Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு பூசணிக்காய் ரசம் வாங்கி தான் பண்ண போகிறோம். இது என்னென்னா, மாலை பட்சம் வரனால சில வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் யூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து சில வெஜிடபிள் வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதனால அதெல்லாம் வந்து நாங்கள் ஸ்டாக் அவுட் பண்ண போகிறோம்.
ஸ்டாக் கிளியரன்ஸா?
எல்லாத்தையும் ஸ்டாக் கிளியரன்ஸ். ஆமாம், அதை வந்து ஸ்டாக்கில் வச்சுக்காமல் சீக்கிரம் எல்லாத்தையும் காலி பண்ணணும். அதில் அந்த வகையில் வந்து இந்த பூசணிக்காய் இருக்குது. இன்றைக்கி பூசணிக்காய் ரசம் வாங்கி தான் பண்ண போகிறேன். சூப்பர் சைட் டிஷ்ஷு, சைட் டிஷ்னு இல்லை, மெயின் டிஷ்ஷே. சாதத்தில் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ஒரு அப்பளம் இருந்தால் போதும், இல்லை ஒரு உப்பு போட்ட நார்த்தங்காய் ஊறுகாய் இருந்தால் போதும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டபக்கு டபக்குன்னு சாதம் இறங்கிடும். வயிற்றுக்கு எந்த கேடும் கிடையாது, அதுக்கு நான் கேரண்டி. வாங்க குயிக்காக பண்ணலாம். அதுக்கு இப்போ வந்து வறுத்து அரைக்கிற சாமான்லாம் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துருவோம். வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். நாலு மிளகா வத்தல், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ஒரு நிமிஷம் இரு. ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிப்போம், செவக்க வறுத்துப்போம். அதாவது ரசம் வாங்கிக்கு கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு மிளகா வந்து ஒரு நாலு மிளகா. எவ்வளோ காய்கறி எடுத்துக்கிறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா இது பண்ணலாம். வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன். வெந்தயம் வந்து உங்களுக்கு கசப்பு ரொம்ப இதாக இருக்கும்னா கால் ஸ்பூனாக போட்டுக்கோங்க. இதுதான் மஸ்ட்டு. அதோட தேங்காயை லாஸ்ட்டாக நல்லா செவக்க வறுத்து அதோட எல்லாம் சேர்த்து அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம் ரசம் வாங்கி. ஆனால் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு, அது என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன். இது வந்து இதை வந்து யாரும் மிஸ்டேக்காக சொல்லணும்னு நினச்சி இது பண்ணாதீங்க. இது வந்து நான் வந்து எனக்கு மல்லி வாசனை ரொம்ப பிடிக்கும், வெந்தயமும் மல்லியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இதில் கொஞ்சோண்டு மல்லி சேர்த்துக்கிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. அதை சொல்கிறதுக்கு தான் நான் வந்து இவ்வளோ கோடிப்பு கோடிச்சேன்.
ஓ! இது சேர்த்தா இன்னும் ஃபுல் நல்லா டேஸ்ட்டா.
நல்லா வாசனை நல்லா இருக்கும்.
ஓ!
ஆனால் இதில் வந்து ஜீரகம்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம்.
ம்.
ம தனியா ஜீரகம் இதில் சேர்க்க மாட்டோம். மித்தது எல்லாமே சேர்ப்போம். கடலை பருப்பு.
ஆனா ஆனா தனியா அ சேர்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம், ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் வாசனை. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய். நான் வந்து மிக்சியில் அரைச்சிருக்கனால கையில் எடுத்து போடுறேன் நான்.
நல்லா செவக்க வாசனை வர்ற அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் தான் அதை அரைக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் ஓரளவு சேர்த்தா போதும். லாஸ்ட்டில் வேறு நம்ம தேங்காயை நம்ம நல்லா தேங்காய் எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணி போடுவோம். அதனால வந்து இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதை வறுத்து அரைக்கிறது தான். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கொஞ்சம் ஜலம் விட்டு, ஏன்னா இதுவே நீர் காய் ஃபுல்லாக தண்ணி சத்து தான் நிறைய இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வாரத்தில் டெய்லி சேர்த்துட்டாலும் தப்பே இல்லை, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது சவு சவு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த பூசணிக்காய் வந்து இப்போ ஒரு நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். மற்றபடி இந்த பூசணிக்காய்லாம் நான் அடிக்கடி எல்லோரும் யூஸ் சாப்பிட்லாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சயின்டிஃபிக் ரீதியாகவுமே இந்த பதினஞ்சு நாளில் வந்து சில காய்கறிகள்லாம் சாப்பிடக்கூடாதுன்றது அந்த காலத்திலேயே வந்து இது பண்ணி நிரூபிச்சிருக்காங்க. அதுக்காக தான் இந்த பூசணிக்காய் வேக வச்சு இதை வேக வைக்கணும், இதை அரைச்சி அதோட கலக்கணும், கொஞ்சம் புளி விட்டு அப்புறம் பருப்பு வேக வச்சுக்கணும். ஒரு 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 கரண்டி ஒரு குழி கரண்டி அளவு பருப்பு எடுத்து அதை வந்து கொஞ்சமாக அது முங்குற அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு அரைக்கணும். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ரசம் வாங்கிக்கு வந்து நம்ம இதை வேக வச்சிடலாம். நான் வாஷ் பண்ணி இதான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான்.
எவ் எவ்வளோ இது?
இது ஒரு பெரிய பீஸு நீர் காய். இதில் வந்து தண்ணி சத்து நிறைய இருக்குன்றனால இது ஒரு அரை கிலோ வெயிட் இருக்கும். ஆனால் பண்ணோம்னா ரொம்ப குட் கொஞ்சமாக போயிடும். தண்ணிலாம் அதில் போயிடுச்சுன்னா ரொம்ப கம்மியாக போயிடும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு இதுக்கு தேவையான அளவு. இதை நல்லா கலந்து விட்ருவோம். இது வேகட்டும் கொஞ்சம். இது வந்து ஒரு அரைவாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு புளி தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன் நான், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா புளியோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். அது புளியோட பச்சை வாசனை, மஞ்சள் பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்கோம்ல, வறுத்தரைச்ச சாமானை வந்து இதோட நம்ம கலந்துடலாம். ஒரு கரண்டி பருப்பு அதையும் சேர்த்து நான் சூப்பராக ரசம் வாங்கி ரெடி ஆயிடும். ஒரு அரைவாசி வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் புளி ஜலம் விட்டுக்கலாம்.
ஓ, இது கொஞ்சமாக தான் புளி தண்ணி விடுவோமா?
ஆமாம், குழம்புக்கு வைக்கிற மாதிரி விடக்கூடாது, கொஞ்சமாக. ஏன்னா நம்ம இதில் வந்து தக்காளி அதெல்லாம் போட மாட்டோம்ல, ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக. இப்போ அரைச்சாச்சு, நல்லா கலந்து விடுவோம். இந்த புளி அந்த டேஸ்ட்டு வந்து உப்பு புளி இதில் இந்த காயில் நல்லா இறங்கணும்ல, அதுக்கா.
வேக வேக தண்ணி ரிலீஸ் ஆகிட்டே இருக்குல்ல.
ஆமாம், அப்போ வந்து நம்ம அரைச்சதையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சோம்னா
ம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு கலந்துட்டு காட்டுறேன். கலந்து விட்டு ஒரு கை கரண்டி இங்கே எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே நல்லா, ஏன்னா இது வறுத்தரைச்ச சாமான் எல்லாமே வறுத்தரைச்சது, அதனால் போட்ட உடனே இதாயிரும். ஒரு கரண்டி பருப்பையும் சேர்த்துக்கலாம்.
கொந்து.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும்.
வா, அதுக்குள்ளே நல்லா திக்காயிடுச்சுல. எவ்வளோ தண்ணி இருந்தது.
அடுப்பை நல்லா குறைச்சி தீயிலே வைங்க. இனி தாளித்து கொட்டுறது தான். ஒரு கொதி வரட்டும். வந்ததும் தாளித்து கொட்டுற வேண்டியதான், அவ்வளோதான் வேலை முடியும்.
அப்போ இது ஒன்றே பண்ணால் போதும், நமக்கு வந்து குழம்பு கறி எல்லாம் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஆ ம் ம் உடம்புக்கு நல்லது, சூப்பராக இருக்கும். டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. இது வந்து திக்காக இருக்கிறதுனால அந்த இது ஒரு மாதிரி கொதி தெரியல, ஆனால் திக் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதை இறக்கிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு கால் டீ கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இதுக்கு வெந்தயம் தான் தாளிக்கணும்.
ஓ
இந்த ரசம் வாங்கி பொறுத்த வரைக்கும் தனியாக போட மாட்டோம், வெந்தயம் தாளிப்போம்.
ஓ,
கருவேப்பிலை, பெருங்காயம், ஒரே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய்.
சூப்பராக ரசம் வாங்கி, பூசணிக்காய் ரசம் வாங்கி ரெடி ஆயிடுச்சு. ரசம் வாங்கி இது சாதத்தில் போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும்.
இதெல்லாம் நான் பண்ண வேலை.
இந்த யம்மியான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye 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 bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? ரசம் வாங்கி கொதிக்க கொதிக்க சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். பாய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.